இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் எட்டு, இறை வார்த்தைகள் பனிரெண்டு முதல் இருபது முடிய. அக்காலத்தில் இயேசு மக்களை பார்த்து, உலகின் ஒளி நானே, என்னை பின்தொடர்பவர் இருளில் நடக்க மாட்டார், வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியை கொண்டிருப்பார் என்றார். பரிசேயர் அவரிடம், உம்மை பற்றி நீரே சான்று பகர்கிறீர், உம் சான்று செல்லாது என்றனர். அதற்கு இயேசு, என்னை பற்றி நானே சான்று பகர்ந்தாலும் என் சான்று செல்லும். ஏனெனில் நான் எங்கிருந்து வந்தேன், எங்கு செல்கிறேன் என்பது எனக்கு தெரியும். நான் எங்கிருந்து வருகிறேன், எங்கு செல்கிறேன் என்பது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் உலக போக்கின்படி தீர்ப்பு அளிக்கிறீர்கள். நான் யாருக்கும் தீர்ப்பு அளிப்பதில்லை. ஆனால் நான் தீர்ப்பு வழங்கினால் அத்தீர்ப்பு செல்லும். ஏனெனில் நான் தனியாக தீர்ப்பு வழங்குவதில்லை, என்னை அனுப்பிய தந்தையும் என்னோடு இருக்கிறார். இருவருடைய சான்று செல்லும் என்று உங்கள் சட்டத்தில் எழுதியுள்ளது அல்லவா? என்னை பற்றி நானும் சான்று பகர்கிறேன், என்னை அனுப்பிய தந்தையும் சான்று பகர்கிறார் என்றார். அப்போது அவர்கள், உம் தந்தை எங்கே இருக்கிறார் என்று கேட்டார்கள். இயேசு மறுமொழியாக, உங்களுக்கு என்னையும் தெரியாது, என் தந்தையையும் தெரியாது. என்னை உங்களுக்கு தெரிந்திருந்தால் ஒருவேளை என் தந்தையையும் தெரிந்திருக்கும் என்றார். கோவிலில் காணிக்கை பெட்டி அருகிலிருந்து இயேசு கற்பித்து கொண்டிருந்த போது இவ்வாறு சொன்னார். அவரது நேரம் இன்னும் வராததால் யாரும் அவரை பிடிக்கவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உலகின் ஒளி நானே, என்னை பின்தொடர்பவர் இருளில் நடக்க மாட்டார். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் இயேசுவை மையமாக கொண்டு அவருடைய ஒளியில் நடப்போம் என்று சொன்னால், அவரை பின்தொடர்வோம் என்று சொன்னால், நாம் இருளில் நடக்க மாட்டோம். நமக்கு கெட்டது நடக்காது. நாம் சரியான பாதையிலே பயணித்து கொண்டிருப்போம். ஏனென்றால் நம்முடைய பாதைக்கு அவரே ஒளியாக இருக்கிறார்.
காரிருள் நம்மை ஒன்றும் செய்யாது. பழைய ஏற்பாட்டிலே இஸ்ரேல் மக்களை ஆண்டவர் பகலில் மேகத்தூணாகவும் இரவிலே நெருப்பு தூணாகவும் உடனிருந்து வழிநடத்தியதை நாம் பார்க்கிறோம். அதே போல ஒளியாகிய இறைவன் நம்மை வழிநடத்துவார். அவருடைய வெளிச்சத்திலே நாம் பயணம் செய்கிற பொழுது நமக்கு எந்த தீங்கும் நேரிடாது. ஆனால் ஒளியாகி அந்த இறைவனை நாம் கொண்டுள்ளோமா? அவருடைய வெளிச்சத்திலே நாம் நடந்து கொண்டிருக்கிறோமா? அதுதான் இந்த நாளிலே நாம் கேட்க வேண்டிய கேள்வி. ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு வெளிச்சமாக, ஒளியாக, பாதையாக இருக்கிறது. அந்த வார்த்தையின்படி நாம் நடக்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லக்கூடிய அன்பை, பரிவை, மன்னிப்பை, இரக்கத்தை நாம் வாழ்ந்து காட்டுகிற பொழுது, என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலே திருப்பாடல் இருபத்தி மூன்றிலே நாம் வாசிப்பது போல நமக்கு எந்த குறையும் இராது. ஆண்டவர் ஒளியானவர், நம் பாதையானவர், நம் ஆயனானவர், நம்மை பசும்புல் வெளிமீது வழிநடத்தி செல்லுவார். அதே போல கிறிஸ்துவனுடைய ஒளியை பெற்றிருக்கக்கூடிய நாம் நம்மோடு இருப்பவர்களுக்கு ஒளியாக இருக்க வேண்டும், வெளிச்சம் கொடுக்க வேண்டும். காரிருளில் நடந்து வரக்கூடிய மக்களுக்கெல்லாம் நாம் பேரொளியை கொடுக்க வேண்டும். கிறிஸ்து ஒளியாக வந்து நமக்கு அந்த ஒளியை கொடுத்திருக்கிறார். நாம் நம்மோடு இருப்பவர்களுக்கு அந்த ஒளியை கொடுக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, பல நேரங்களில் நாம் சுயநலத்தோடு வாழ்ந்திருக்கிறோம். கிறிஸ்துவிடம் பெற்றுக்கொண்ட ஒளியை பகிர்ந்து கொடுக்க நாம் தவறி இருக்கிறோம். அதற்காய் ஆண்டவரிடத்தில் இந்த நாளிலே மன்னிப்பு கேட்போம். குறிப்பாக கடவுள் நமக்கு அறிவை, திறமையை, நல்ல வசதி வாய்ப்புகளை எல்லாம் கொடுத்திருக்கிறாரே. ஆனால் நம்மோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள், நம்முடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் எத்தனையோ நபர்கள் இதில் குறைவுபட்டவர்களாய் இருக்கிறார்களே, அவர்களுக்கு நாம் பகிர்ந்திருக்கின்றோமா? பல நேரங்களில் நன்மை செய்ய நாம் தவறி இருக்கிறோம். தீமை செய்யாமல் இருந்தாலே போதும், நாம் சரியான பாதையிலே பயணிக்கிறோம் என்று நினைத்து தவறான செயலை செய்து கொண்டிருக்கிறோம். நன்மையும் செய்ய வேண்டும்.
இருளை பழிப்பதை விட ஒளியை ஏற்றுவது நல்லது. தீமையானதை பற்றி பேசிக்கொண்டே இருப்பதை விட நன்மையானதை செய்யவும் நாம் அழைக்கப்படுகிறோம். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ உலகின் ஒளியாகிய கிறிஸ்துவை நாம் பெற்றிருக்கிறோம். அவரை போல இந்த மண் உலகத்திலே வாழ்ந்து இறையாட்சியை நாம் கட்டி எழுப்புவோம். நம்மோடு இருப்பவர்களுக்கு நாம் ஒளி கொடுக்க தன்னலம் சுயநலம் துறந்து நம்மை முழுமையாக அர்ப்பணிப்போம். எத்தனையோ நபர்கள் தங்களையே கரைத்து கொண்டு நமக்கு ஒளி கொடுத்திருக்கிறார்கள். அவர்களிடமிருந்து பெற்றுக்கொண்ட அருளை ஆசீர்வாதத்தை எல்லாம் நான் நன்றியோடு நினைத்து பார்க்க வேண்டும். நம்மோடு இருப்பவர்களுக்கும் நாம் பகிர்ந்து கொடுக்க வேண்டும். அதற்காகத்தானே இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஒளியை பகிர்ந்து கொள்வதனால் நமக்கு எந்த குறையும் வராது. அதே போல ஒளியை கொடுப்பதற்கு நம்மை நாம் கரைத்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். நம்முடைய பெற்றோர்கள் தங்களுடைய மகிழ்ச்சியையெல்லாம் கரைத்து கொண்டு நமக்காக விட்டு கொடுத்து எத்தனையோ தியாகங்களை செய்து நம்மை வாழ வைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களைப் போல நாமும் நம்மோடு இருப்பவர்களுக்கு நம்மையே அர்ப்பணிக்க, தியாக உள்ளத்தோடு இருக்க, குறிப்பாக அவர்களுக்கும் நோயாளர்களுக்கும் உதவி செய்ய ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு நினைவூட்டுகிறார். எனவே ஒளியாகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றக்கூடிய நாமும் ஒளியின் மக்களாயிருப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நானே உலகின் ஒளி என்று சொன்ன ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளிலும் இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, நாங்கள் ஒளியின் மக்களாய் இருக்கவும் எங்களோடு இருப்பவர்களுக்கு எங்களை முழுமையாய் அர்ப்பணித்து உமக்கு சான்று பகரவும் ஆசீர்வதியும். நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீரே உம்முடைய திருக்கரத்தினால் தொடுவீராக.
எங்கள் மனதில் உள்ள இருளையெல்லாம் அகற்றி ஆண்டவரே உம்முடைய ஒளியினால் நீர் நிரப்புவீராக. மன அழுத்தங்களினால், கவலைகளினால், வேதனைகளினால் துன்புறும் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, இவருடைய துயரங்களையெல்லாம் நீர் மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் ஒற்றுமையும் நிலைத்திருக்க செய்வீராக. ஆண்டவரே, உலகம் தர முடியாத அமைதியை நான் உங்களுக்கு தருவேன் என்று சொன்னவரே, அந்த அமைதியை இந்த நாளிலே எங்களுக்கு தாரும். இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீரே எங்களை பாதுகாப்பீராக. இந்த ஜெப வேளையில நம்பிக்கையோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய உள்ளத்தின் விருப்பத்தையும் ஆண்டவரே உம்முடைய திருவுளத்தின்படி நீரே நிறைவேற்றி கொடுப்பீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமையட்டும். ஆண்டவரே, அரசு பொது தேர்வை எழுதி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் நல்ல உடல் உள்ள சுகத்தோடு தேர்வை எழுதவும், அவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய் நீரே அவர்களை ஆசீர்வதித்தருளும். இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காக எத்தனையோ பிள்ளைகள் ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில அந்த பிள்ளைகள் விரும்பும்படியான வரனை அமைத்துத்தார். திருமண தடைகளையெல்லாம் நீக்கி அவர்களுக்கு தேவையான ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. குழந்தை செல்வத்தை தாரும். ஆண்டவரே, வேலை வாய்ப்பிற்காய் ஜெபிப்பவர்களுக்கு உதவி செய்தருளும். உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும். இதோ ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட நீரே எங்களோடு இருந்து நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை கொடுக்க வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறேன். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.